மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இயேசுவின் ரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, தேவ அன்னையினுடைய இந்த மன்றாட்டு மாலையின் முதல் மூன்று மன்றாட்டுகளிலே ஆண்டவருடைய இரக்கத்தை இறைஞ்சிய நாம் அதற்கு அடுத்தபடியாக கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நேரடியாக மன்றாடுகிறோம். மத்தேயு 7வது அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வாறாக நமக்கு கற்றுக் கொடுத்தார். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும்; தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும்; தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்னார். நாம் கேட்கிற காரியங்களுக்கு செவி கொடுக்கிற இறைவனாக, நம்முடைய மன்றாட்டுகளுக்கு பதில் தருகிற ஒரு தேவனாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். எவ்வாறு ஒரு தாயானவள் குழந்தையினுடைய அந்த ஆவல்களை பூர்த்தி செய்வதிலே முழு மூச்சாக ஈடுபட்டு இருக்கிறாளோ, எவ்வாறு ஒரு தந்தையானவர் அந்த குழந்தையினுடைய தேவைகளை கண்ணும் கருத்துமாக பார்த்து பூர்த்தி செய்கிறாரோ, அதை போல நம்மை நேசிக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட நம்முடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதிலே, நம்முடைய தேவைகளை சந்திப்பதிலே மிகுந்த ஆர்வம் உடையவராக இருக்கிறார். எனவே நாம் மிகுந்த நம்பிக்கையோடு ஆண்டவரிடம் நம்முடைய பிரார்த்தனைகளை, நம்முடைய தேவைகளை, நம்முடைய வேண்டுதல்களை, நம்முடைய மன்றாட்டுகளை எடுத்து இயம்புவது இயல்பான ஒரு காரியமாக நமக்கு அமைகிறது. மேலும் யோவான் 14:14 இயேசு சொன்னார், என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு செய்வேன் என்று சொன்னார். கேளுங்கள் என்று சொன்ன அதே ஆண்டவர் அவருடைய பெயரினாலே கேட்க நம்மை அழைக்கிறார். திரு விவிலியத்தை நாம் பார்க்கிறோம். அந்த பார்த்திமேயு என்ற அந்த குருடன், இயேசுவே தாவீதின் மகனே என் மீது இரக்கமாயிரும் என்று ஆண்டவரிடம் மன்றாடினான். பார்வையை மீண்டும் பெற்றுக்கொண்டான். இறக்கும் தருவாயில் இருந்த அந்த கள்வனும் கூட, இயேசுவே நீர் ஆட்சி உரிமையோடு வரும்போது என்னை நினைவு கூரும் என்று ஆண்டவருடைய பெயரை சொல்லி மன்றாடும் போது அவருடைய நிறை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான் என்பதை நாம் வாசிக்கிறோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, எப்போதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரை சொல்லி நாம் அவரை மன்றாடுகிறோமோ, நிச்சயமாக அந்த மன்றாட்டுகளுக்கு செவி சாய்க்கிற இறைவனாக அவர் இருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு இளம்பெண் என்னிடம் ஆசீர்வாதம் பெறுவதற்காக வந்து நான் அந்த ஆலயத்தை அமர்ந்திருக்கும் போது அந்த இளம்பெண் வந்து ஆசீர்வாதம் கேட்டார். எதற்காகமா அப்படின்னு நான் கேட்கும் போது அந்த பாப்பா சொல்லிச்சு, ஃபாதர் எனக்கு வயிற்றுல கட்டி இருக்குது, அதனால நிறைய வலி வேதனைகள் இருக்குது, அது சரியாகணும்னு சொல்லி எனக்காக ஜெபிங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லி அந்த பாப்பா சொல்லிச்சு. இப்போ நான் அந்த பிள்ளைக்காக ஜெபிப்பதுக்கு முன்பாக நான் கேட்டேன், பாப்பா வயிற்றுல கட்டின்றனால உனக்கு பயமா இருக்குதா, ஒருவேளை கேன்சர் அந்த மாதிரி இருக்கலாம்ன்ற பயங்கள் உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்டேன். அன்பார்ந்தவர்களே, அந்த மகள் சிரித்து விட்டாள். கத்தோலிக்க கிறிஸ்தவ மகள் அல்ல, வேறு விசுவாசத்தில் இருக்கிற ஒரு இளம்பெண். அவள் சிரித்தாள். சிரித்துட்டு என்கிட்ட அந்த பாப்பா சொல்லிச்சு, ஃபாதர் ஏசப்பா எனக்கு எவ்வளோ செஞ்சிருக்கிறார் ஃபாதர், இதையும் அவர் எனக்கு செய்வார், நீங்க என்னை பிளஸ் மட்டும் பண்ணுங்க ஃபாதர்னு சொல்லிச்சு. அன்பார்ந்தவர்களே, அந்த மகள் சொன்னதை போலவே மறுநாளே அவளுக்கு அந்த வயிற்று வலி கட்டி அனைத்தும் சரியாகி மீண்டும் அந்த பிள்ளை என்னிடம் வந்து சொன்னது, ஃபாதர் நான் உங்களுக்கு சொன்னேனே ஃபாதர், ஏசப்பா எனக்கு செய்வார் என்று நான் உங்களுக்கு சொன்னேன் அல்லவா, இதோ பாருங்க அடுத்த நாளே எனக்கு சுகமாச்சு, ஏசப்பா என்னை சுகப்படுத்தினார் என்று அந்த பெண் சொன்னார். அன்பார்ந்தவர்களே, இயேசு நம்மை போல மனிதராக வாழ்ந்த அந்த காலத்திலும் சரி, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்திலும் சரி, இயேசுவே என்று சொல்லி அவர் பெயரிலே மன்றாடுகிற ஒவ்வொருவருடைய மன்றாட்டையும் அவர் கேட்கிறார், நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். எனவே இந்த மன்றாட்டிலே சொல்லப்படுவதைப் போல கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசுவை அணுகி செல்வோம். நாம் தேடுகிற ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, அடுத்த பகிர்விலே கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும் என்ற மன்றாட்டை குறித்து விரிவாக பார்ப்போம். மரியே வாழ்க.